இன்று நாம் காண இருப்பது அனுவாவி முருகன் கோயில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். கோவில் எங்கு உள்ளது என்று கேட்பீர்களானால், அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளது. மெட்டுப்பாளையம் அருகே மலைமேல் அமைந்த இந்த கோயில் பசுமை மலை, சுத்தமான காற்று மற்றும் அமைதியான சூழல் கொண்ட இடமாகவும் உள்ளது. இந்த கோவிலுக்கு அனுவாவி என்ற பெயர் எப்படி வந்தது என்றால் சொல்கிறேன் வாருங்கள். அனுவாவி என்ற வார்த்தை இரண்டு சொற்களில் இருந்து வந்தது. அணு சமன் சிறு, ஆவி சமன் உயிர். பழமையான கதையின்படி இந்த மலைப்பகுதியில் பழுதுபட்ட ஆவிகள் முருகனிடம் அருள் பெற்று மீண்டும் நல்ல வழியில் திரும்பின. அதனால்தான் அனுவாவி என்ற பெயர் வந்தது. பாண்டவர்கள் மற்றும் முருகன் சம்பந்தப்பட்ட கதை. மகாபாரத காலத்தில் அர்ஜுனன் வனவாசத்திற்குச் சென்றபோது இந்த மலைப்பகுதியில் தங்கி முருகனை தியானித்து வழிபட்டார். அதன் நினைவாக இங்கு சுப்பிரமணிய சுவாமி சிறு வயதில் பாலரூபமாக அருள்பாலிக்கிறார். ஒளி வீசும் நட்சத்திரம் இந்த கோயிலின் சிறப்பு என்ன? மலை மேல் அமைந்த கோவில் சுமார் ஐநூறு அடி உயரத்தில் அறுநூறு படிகள் ஏறி செல்ல வேண்டியிருக்கும். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி சிறு வயது குழந்தை ரூபத்தில் உள்ளார். வள்ளி தெய்வானை இல்லாமல் தனியாக முருகன் இருக்கிறார். பின்புறத்தில் பரசுராம தீர்த்தம் எனப்படும் ஒரு இயற்கை நீரூற்று உள்ளது. இது எந்த பருவத்திலும் நீர் குன்றாத புனித இடம். இந்த கோயிலில் என்ன பிரார்த்தனை செய்யலாம்? கல்வி, புத்திசாலித்தனம், தேர்வில் வெற்றி பெற, மன அமைதி, மன அழுத்தம் குறைய, சந்ததி, குழந்தை பேறு பெற, வேலை, வியாபாரம் முன்னேற்றம் பெற, நலம், உடல் மற்றும் உள நிம்மதி. வண்ண வேடிக்கை விழாக்கள் தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை தீப விழா கொண்டாடப்படுகிறது. இந்த மலைப்பாதையில் பசுமை, பறவைகள் குரல், குளிர்ந்த காற்று எல்லாம் மனதை சாந்தமாக்கும். சில நேரங்களில் யானை, மான் போன்ற விலங்குகளும் தெரிகின்றன. முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள். அனுவாவி மலையினில் அழகாய் வீற்றிருக்கும் முருகா போற்றி. அர்ஜுனன் வழிபட்ட ஆனந்த வடிவ முருகா போற்றி. பரசுராம தீர்த்தத்தால் பரிசுத்தம் தரும் பால முருகா போற்றி. பசுமை மலை சூழ நடுவில் பொலிவோடு நிற்கும் முருகா போற்றி. ஆவி தூய்மையாக்க அருள் தரும் ஆனந்த வேல் முருகா போற்றி. யானைகள் காப்பது போல் யாவரும் வணங்கும் ஏகம் முருகா போற்றி. வேலால் துன்பங்கள் களைக்கும் வெற்றி முருகா போற்றி. மலையேறும் ஒவ்வொரு அடியிலும் அருள் தரும் அனுபவ முருகா போற்றி. சாமரச நாதனாய் சாந்தி தரும் சுப்பிரமணிய சுவாமி போற்றி. பூசணி மலரால் பக்தர்கள் பணியும் புனித முருகா போற்றி. கவிதை போல் சிறப்பு போற்றி வரி. அனுவாவியில் அமர்ந்தருள் பால முருகா அருள் வேலால் எனை ஆண்டருள்வாய். சுத்த சிந்தனை பிழைத்தருள்வாய். சுருதி வேதங்கள் புகழும் சுவாமியே போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.